இந்த வீடியோவில் வந்து gold ETF பற்றி பார்க்கலாம். இப்போ கோல்டு டிஜிட்டலாக நம்மளுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எஸ்ஜிபி சீரீஸ் வந்து ரெகுலராக ஆர்பிஐ வந்து எஸ்ஜிபி பாண்ட் வந்து போட்டுட்டு இருந்தாங்க, ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து 9 இயர்ஸ் அது டோட்டல் டென்யூர். அதில் ப்ரீமெச்சூர் ரிடெம்ஷன் 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் பண்ண முடியும். லாக்இன் பீரியட் இருக்கும். 2.5% டிவிடெண்ட் வேறு கிடைக்கும் ஆனுவலி. ஆனால் இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து கோல்டு ப்ரைஸஸ் ரொம்ப ஹையாக இருக்கிறதுனால அதை நிறுத்தி வச்சதுனால நமக்கு gold ETF வந்து ஒரு சிறந்த ஆப்ஷன். நம்ம வந்து நகைக்கடையில் போய் நகை வாங்கி ஃபிசிக்கலாவோ இல்லை கோல்டு பிஸ்கெட்டாவோ வாங்கி லாக்கரில் வச்சு அதை வந்து பத்திரப்படுத்தி அந்த இது சிரமங்கள் இல்லாமல் நம்ம வந்து டிஜிட்டல் கோல்டாக வாங்கி ஈஸியாக வாங்கலாம், விற்கலாம். அதுக்கு தான் ETF. ETFங்கிறது எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட். நீங்கள் கூகுள்லையோ இல்லை உங்கள் broker account, for example Zerodha, Angel One, ICICI Direct எதுவாக இருந்தாலும் சரி, அதில் போய் வந்து நிப்பான் கோல்டு பீஸ் அப்படின்னு போட்டெல்லாம் நிப்பான்கிற மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிற கோல்டு பீஸ் gold ETF வந்து கிடைக்கும். அதே மாதிரி SBI gold ETF, HDFC gold ETF, இதோட டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். அவள் வந்து இப்போ வந்து மோஸ்ட் ஆஃப் the ETFs வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா 1/100 ஆஃப் 1 கிராமோட ப்ரைஸ்க்கு காரலேட் பண்ணி யூனிட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது ETF. இப்போ என்னன்னாக்கா ஃபார் எக்ஸாம்பிள் கோல்டு பீஸில் போய் இன்னைக்கு போட்டாக்கா 80 ருபீஸ்னு வருதுனாக்கா, ஆனால் ஆக்சுவல் 99.9% purity 24 carat gold வந்து பெங்களூர்ல இன்னைக்கு 9,700 ருபீஸ். அப்போ வந்து இந்த 1,700 ருபீஸ் வந்து ஸ்டாண்டர்ட் டிவியேஷனில் ட்ராக்கிங் எரர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால வந்து gold ETF வந்து எப்பவுமே ட்ராக்கிங் எரரோட இருக்கும். நீங்கள் எந்த gold ETF வாங்குறதா இருந்தாலும் அதோட அசட் ஓவரால் AUM எவ்வளோ குரோர், எவ்வளோ பேர் அதை அதோட வால்யூம் எவ்வளோ, அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ ட்ராக்கிங் எரர் அப்படிங்கிறத பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும். அதே மாதிரியே எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு ஒன்று இருக்கும். அவள் வந்து gold ETF வாங்குவா, நம்ம வந்து நம்ம gold ETF வாங்கும்பொழுது அவள் வந்து அதுக்கு காரலேட்டடாக ஃபிசிக்கல் கோல்டு பிஸ்கெட்ஸ் வாங்கி வால்ட்டில் ஸ்டோர் பண்ணணும் அந்த ஃபண்ட் ஹவுசஸ். அப்போ அதுக்கு சார்ஜ் ஆகும். இந்த மெயின்டைன் பண்ணணும் இந்த போர்ட்ஃபோலியோவை, அதுக்கு சார்ஜஸ் இருக்கும். அந்த சார்ஜஸை வந்து டெய்லி ETFோட NAVல வந்து கழிச்சுப்பாங்க. அதுக்கு தான் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு பேர். நீங்கள் அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவும் பார்த்து வாங்கணும். அப்போ வந்து இந்த gold ETF வந்து 8,000 அப்படின்னு ஒரு கிராமாக இருந்தது, இப்பெல்லாம் 180 அப்படின்னு நமக்கு ஈஸியான யூனிட்ஸில் வாங்குற மாதிரி இருக்கு. இந்த gold ETFஸை வந்து 1 இயர்க்கு அப்புறம் வித்தாக்க லாங் டேர்ம் கெயின்ஸ் டேக்ஸ் கட்டணும், LTCG தான் அப்ளிகபிள் ஆகும். ஆனால் 1 இயருக்கு கம்மியாக வித்தாக்க நமக்கு ஷார்ட் டேர்ம் கெயின்ஸ் டேக்ஸ் கட்டணும். ஸோ அது வந்து ஒரு ஸ்டாக்ஸ் மாதிரி தான். நீங்கள் எதர் ETF வாங்கிக்கலாம், அப்படி இல்லைனாக்கா கோல்டு இண்டெக்ஸ் ஃபண்டில் போய் mutual fund Zerodha coin for example சொல்கிறேன், அதில் போய் நீங்கள் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் HDFC gold index fund போத்தீங்கன்னா அதுலேயும் வந்து இது வரும். இந்த கோல்டு ETFல அந்த ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணுவோம். அது ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. ETFங்கிறது டைரக்டர் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் நம்ம வந்து மார்க்கெட் ஹவர்ஸில் ட்ரேட் பண்ணலாம். இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிறது NAV பேஸ்டாக இருக்கும். அவனும் ETFல இன்வெஸ்ட் பண்ணுறது தான் அது கரஸ்பாண்டிங் இண்டெக்ஸ் ஃபண்டாக இருக்கும். இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸில் நம்ம gold ETF invest பண்ணி வாங்கிக்கலாம்.